Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொல்லிமலையிலேருந்து இந்த எழுபது கொண்டை ஊசி வளைவுகளையும் கிராஸ் பண்ணி கீழே போக போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்ட துறையான்னு. எல்லா வண்டிய அமுக்குடா ஆறல.
நம்ம kollimalai வந்தோன்னே பார்த்தீங்கன்னா எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு போனோம். ஃபஸ்ட்டு போயிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு தான் போனோம்.
எங்கேயா கொண்டாந்து ஏத்துற?
ஏன்னா அங்கே எல்லாருமே ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தது ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு ஃபஸ்ட்டு போங்க, அதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இங்கே கொல்லிமலையில் இங்கே சுற்றி பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி தான் இருக்கிறதுலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன, நம்ம போன டைம் வந்து கொஞ்சம் தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இருந்தது. இதுக்கு முன்னாடி போயிருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவங்க சொல்லியிருந்தாங்க. நம்ம போன டைமிங் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் வந்துருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, பார்க்குறதுக்கு நல்லா செம்ம ஒர்த்தான பிளேஸ் தான், நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா சுற்றி பார்த்துட்டு முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா சீக்குப்பாறை வியூ பாயிண்ட்டு போனோம். சீக்குப்பாறை வியூ பாயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணுற ஒரு பிளேஸ் மாதிரி தான் இருந்தது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா சைடுமே மலை தான். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலைகளாக அப்படியே சூழ்ந்திருக்க மாதிரி நல்லா மேகமூட்டத்தோடு நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சீக்குப்பாறை வியூ பாயிண்ட் முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அருவி வந்திருந்தோம். நம்ம அருவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போகலை, நீங்களே அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம நின்னது வந்து ரோட்லேயே தான் நின்றுட்டு இருந்தோம். ஏன்னா ரோட்டில் இருந்து பார்த்தாலே வந்து நம்ம அருவி நல்லா தெரிஞ்சிச்சு. அது ரோட்டை ஒட்டியே இருக்கிறதுனால நல்லா தெரிஞ்சிச்சு. பார்த்தோம், அங்கேயே தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இருந்தது. அதனால் சரி எதுக்கு உள்ளே இறங்கிட்டு, ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு. நம்ம ட்ரிப்பு வந்து பிளான் பண்ணியிருந்தது பார்த்திங்கன்னா ஒன் டே ட்ரிப் தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் நம்ம முடிஞ்ச அளவு ஒரே நாளில் ஃபுல்லாக எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு சீக்கிரமாக அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு தான் நம்ம முடிஞ்ச அளவு எல்லா இதுலேயுமே ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் ஏதோ முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே அங்கே இங்கே இருந்துட்டு அப்படியே சரி வீட்டுக்கு கிளம்பலாம். ஏன்னா ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருட ஆரம்பிச்சிரும். அதனால் நமக்கு பார்த்திங்கன்னா hills டிரைவிங் வந்துட்டு அவ்வளோவா நமக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியலை. நைட் டைமிங்கில் நம்ம ஃபஸ்ட் டைமாக ட்ரைவ் பண்ணுறதுனால சரி நைட் டைம் நமக்கு செட் ஆகாது, கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்போதே கிளம்பிடலாம் கீழே அப்படின்ட்டு. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே மலையிலேருந்து கீழே இறங்க ஆரம்பிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள் எவ்வளோ வண்டி வந்துட்டு இருக்குதுன்னு வரிசையாக.
எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
நம்ம மார்னிங் வரும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் கப்புள்ஸாக வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஈவினிங் டைம் ஃபுல்லாக எல்லாம் ரைடர்ஸாக வராங்க. எல்லாமே இந்த motovloging பண்ணுறவங்க, இந்த ஃப்ரெண்ட்ஸாக அப்படியே குரூப்பாக டூர் கிளம்பி அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிறவங்க, அந்த மாதிரி செட்டெல்லாம் இப்போ இப்போ தான் வர்றாங்க. எல்லாமே போய் அங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணி அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஹேர் பண்டில் கிராஸ் ஆகும்போது நீங்கள் பார்க்க வேண்டியது இதுதான். இந்த வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு தான் இந்த hills ஏறுறதே. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி இருக்குது வியூ பார்க்குறதுக்கு. நல்லா ஒரு த்ரில்லிங்காகவும் இருக்குது, நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் நிறையா பேர் அப்படியே கேங்காக வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இங்கே வாரத்துக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ஒன்றும் பெருசாலாம் செலவே இல்லை.
அதுதான் அந்த கொல்லிமலையோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். இங்கே வந்துட்டு பெருசாக எந்த செலவுமே இல்லை. நீங்கள் உங்களோட செலவுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்தால் போதும். மேக்ஸிமம் எங்களுக்கு வந்துட்டு பெட்ரோல் சார்ஜ் தான் அதிகமாச்சு, அதுக்கப்புறம் வேறு எந்த செலவுமே இல்லை. அப்புறம் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு இதுக்கும் உள்ளே போகிறதுக்கு டிக்கெட்டு சார்ஜஸ் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த செலவுமே இல்லை. நீங்கள் சாப்பாடும் அங்கே எல்லாம் ரேட்டு கொஞ்சம் கம்மி தான், அந்தளவுக்கு ஒன்றும் அதிகமாகலாம் இல்லை. அதனால் இது ஒரு பட்ஜெட்டு டூர்னே சொல்லிக்கலாம். நீங்கள் நீங்கள் பட்ஜெட்டு கம்மியாக வச்சுருக்கீங்க அப்படிங்கன்னா அந்த கொல்லிமலைக்கு தாராளமாக வந்துட்டு போகலாம். நீங்கள் எதிர்பார்க்குறத விட செலவு ரொம்ப கம்மியாக தான் இருக்குமே. நம்ம மார்னிங் மலையில் மேலே ஏறும்போதே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்தது. அந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது பார்த்தீங்கன்னா எந்த ஃபுட்டேஜுமே தெளிவாகவே இல்லை, கொஞ்சம் கூட கிளியராகவே இல்லை. அதனால தான் அந்த வீடியோ வந்துட்டு போடலை. அதனால் சரி ரிட்டன் கீழே இறங்கும் போது வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் அந்த வீடியோ சூப்பராக இருந்துச்சு, கிளைமேட்டுக்கு அதுக்கும் நல்லா இருந்துச்சு மார்னிங்கில். ஆனால் அது ரொம்ப சொதப்பிட்டோம் அந்த வீடியோவில். சரி அதனால் சரி ரிட்டன் போகும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் நம்ம அந்த செவன்ட்டி ஹேர் பேண்ட்ஸையுமே அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்ட்டு தான் நான் மார்னிங் வந்தது. சீக்கிரமாக வந்தது காரணமே அதுதான். இப்போ அது கவர் பண்ண முடியலை அப்படின்ட்டு இப்போ சீக்கிரமாக கீழே இறங்குறதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான். ஏன்னா ஈவினிங் இருட்டாயிடுச்சுன்னா ஒன்றும் தெரியாது. சரி கொஞ்சம் வெளிச்சத்துலேயே போனால் ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் பார்த்தோம்.
அருமைடா, அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. தாண்டா டிரைவர், உன்னை தாண்டா வச்சு ஓட்டணும்.
ஐயோ தலைவா, ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு சம்பவத்துலேருந்து தப்பிச்சிட்டோம். ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே நேராக வந்து பெண்டில் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஸ்ட்ரைட்டாக விட்டாச்சு.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா, உயிர் பிச்சை கேட்க விட்டா பரமா.
ஒரே பெண்டு தான் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இனிமேல் பெண்டில் மட்டும் வேடிக்கையே பார்க்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பயத்தை கொடுத்துருச்சு. இனிமேல் பெண்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும்ப்பா, ஒன்றும் முடியலை.
லீவ் நாள் அதுவுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான்? இந்த போறான், எங்க போறான்? டேய்
ஒரு ரெண்டு பெண்டு கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வண்டி மேலே போகுது. எல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எதுக்கு தான் போகிறானுங்க அப்படின்னு தெரியலை. எல்லாம் அவ்வளோ ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கிறானுங்க. நானே இப்போ தான் கொண்டு போய் ஒரு பெண்டில் சொருக தெரிஞ்சு பயத்தில் அங்கேருந்து வந்துட்டு இருக்கிறேன். இவனுங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்கிறானுங்க, எதுக்கு தான் போகிறானுங்கன்னு தெரில. அப்போ ஒவ்வொரு பெண்டுலேயும் அப்படியே கீழே இறங்கி கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி இந்த ரைடர்ஸ் ஜாக்கெட் போட்டுட்டு நல்லா அந்த கோப்ரோ கேமரா அதெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு பைக்லேயே நல்லா ஸ்போர்ட்ஸ் பைக்காக வச்சுக்கிட்டு நல்லா ப்ரொஃபஷனலாக வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா எல்லாம் மேலே ஆட்டோவில் இந்த சேரு இதெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி மேலே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல விசேஷம் நடந்துகிட்டு இருந்துச்சு, நிறையா மேரேஜ் நடந்துகிட்டு இருந்துச்சு இன்றைக்கி. இன்றைக்கி கொஞ்சம் விசேஷ நாளுன்னு நினைக்கிறேன், முகூர்த்த நாள் அப்படிங்கவும் நிறைய இடத்துல மேலே விசேஷம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு தான் எல்லாம் திங்ஸ் எல்லாம் இங்கேருந்தே கொண்டு போகிறாங்க அந்த டெக்கரேஷனுக்கெல்லாம். இங்கே பார்த்தீங்களா அங்கே நின்றுட்டு இருக்காங்க பாருங்க ரெண்டு பேர். நல்லாயிருக்கு. இவங்கள மாதிரி ஆளுகள்லாம் பார்க்கும்போது நமக்கும் கொஞ்சம் ஆசையாக இருக்குது. நம்மளும் ஒரு நாள் அப்படி நல்லா ஸ்போர்ட்ஸ் பைக் வச்சுட்டு கேமராலாம் பைக்லேயே ஃபிட் பண்ணிவிட்டு நம்மளும் ஒரு நாள் அப்படி வரணும் அப்படின்னு கொஞ்சம் ஆசையாக இருக்குது. பார்ப்போம், நமக்குன்னு ஒரு டைம் வரும். அப்போதைக்கு நம்மளும் இதே மாதிரி நல்லா பைக் riding பண்ணுறோம், motovloging பண்ணுறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி ஒருத்தவங்க வராங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே rider கெட்டப்பில் அப்படியே வராங்க. பார்க்குறதுக்கே பக்காவாக இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி அந்த பெட்டி மாதிரி வச்சு ஃபிட் பண்ணிவிட்டு அந்த ஸ்போர்ட்ஸ் பைக் வச்சுருக்கிறாங்க. அந்த பெட்டியை வச்சுட்டாலே போதும், வச்சுட்டாலே ஒரு ரைடிங்கான இது லுக்கு வந்துடுது. நானும் ஒரு rider அப்படிங்கிறதுக்கான லுக்கு வந்துடுது. அதுதான் எல்லா பைக்லேயும் நான் பார்த்தேங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் போன பைக் எல்லாத்துலேயும் பார்த்தேன். அந்த பாக்ஸ் மாதிரி ஃபிட் பண்ணி வச்சுருக்குறாங்க எல்லா பைக்லேயுமே மேக்ஸிமம். அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்கில் இருந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி லாங்கிலேருந்து வருவாங்க, இல்லாட்டி பார்த்தீங்கன்னா இந்த riding பண்ணுறதுக்கு அப்படின்னே சில பேர் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி பர்சனெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு. ஆனால் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அவங்கெல்லாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் அங்கே ட்ரிப்பு பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு நாள் வந்துட்டு போனதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெமரிஸு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள், ரெ ரெகுலராக riding பண்ணுறவங்களாம் எவ்வளோ மெமரிஸ் வச்சுருப்பாங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. வேறு லெவலில் இருக்குது. நமக்கு ஒரு நாள் இங்கே வந்ததே பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்து riding பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்னதாக ஒரு பிரேக் எடுத்தாச்சு. ஏன்னா தொடர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால பாடி பெயின் ஓவராக இருக்குது, முதுகெல்லாம் ரொம்ப வலிக்குது. சரி, அதனால் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே நான் கொஞ்சம் நேரம் பைக்கை பார்க் பண்ணிட்டோம். ஏன்னா இடையில எங்கனையுமே ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஏரியா இல்லை, ஏதாவது ஒன்று ரெண்டு இடம் தான் இருக்குது. அதுலேயுமே நிறைய பேர் அங்கே எங்கன்னா உட்காந்துருக்காங்க. அதனால் இங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் கிளம்பலான்ட்டு இப்போ தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் கிளம்புறோம். ஆனால் riding நல்லா இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. வந்ததுக்கு நல்லா ஒர்த்து தான் kollimalai. நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு kollimalai வராதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் வந்து விசிட் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா வேறு லெவலில் இருக்குது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வியூலாம் பாருங்கள். இந்த வியூலாம் பார்க்கும்போது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் இங்கே வராதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளாவது வந்து இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்து பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மலையில் வந்து குரங்குகள் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குது. எல்லா பெண்டுலேயும் எங்கன்னா ரெஸ்ட் எடுக்க போனாலும் எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் குரங்கு நிறையா இருக்குது. கொஞ்சம் பேக்கு இந்த மாதிரிலாம் எதுவும் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக கொண்டு வாங்க. ரொம்ப ரக்கடான குரங்காக இருக்குது எல்லாம் பார்க்குறதுக்கு.
ரக்கட் பாய்ஸ் நாங்கெல்லாம் தெரியும்ல.
ரக்கட் பாய்ஸா?
ரக்கட் பாய்.
இங்கே இந்த ஸ்பாட்டில் அதுவும் அந்த குரங்குகளோட போட்டி போட்டு கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது. அதனால் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பத்திரமா சேஃபாக வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏரியாவும் நல்லா இருக்குது, பிளேஸ் நின்று வேடிக்கை பார்க்கலாம், நல்லாயிருக்கு. பட் ஆனால் நமக்கு டைம் ஆகிடுச்சு. அதனால் நம்ம ஸ்ட்ரைட்டாக கீழே போகலாம். ஏன்னா கீழே நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அது என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கு மேரேஜு, நாளைக்கு மேரேஜ் ஆக போகுது. அதனால் நம்ம போயிட்டு நம்ம மேரேஜ் அட்டன் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இப்போ நேராக போய்கிட்டு வரோம். நேராக இப்போ ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போகிறோம். அங்கே தான் இன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ண போகிறோம்.
உனக்கெல்லாம் எவன் லைசன்ஸ் கொடுத்தான்?
வண்டி நிப்பாட்டியா ஐயா? யாராச்சும் குறுக்கு மறுக்க வந்து வண்டி நிப்பாட்டுங்க ஐயா.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா தலைவன் பொறுமையாக தான் போய்கிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்டை பார்த்தா மட்டும் என்ன நினைக்கிறான்னு தெரியலை, அப்படியே முறுக்கிக்கிட்டு போகிறான். எதுக்கு தான் அந்த பெண்டில் மட்டும் திரும்ப இவ்வளோ வேகம் போகிறான்னு தெரியலை. எனக்கு பின்னாடி உட்காந்துருக்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. இந்த பெண்டுலேயும் அதே மாதிரி வேகமாக தான் போயிருப்பான். ஆனால் ஆப்போசிட்டில் ஹார்னு சவுண்டு அதிகமாக இருக்கவும் பையன் கொஞ்சம் சுதாரிச்சாக்கில் ஓரம் கட்டிட்டான். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு தான் வருது. கரெக்டாக ஒரு பஸ்ஸுக்கு தான் அந்த பாதை கரெக்டாக இருக்குது. பெண்டில் தான் நீங்கள் கொஞ்சம் பார்த்து வரணும். திரும்பவும் பாருங்கள், ஒன்று ஓட்டுனா வேகமாக ஓட்டுறான், இல்லாட்டி பொறுமையாக ஊற்றிக்கிட்டே போகிறான். அந்த நார்மலாக ஒரு ஆவரேஜுன்னு ஒரு ஸ்பீடு இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணவே மாட்டேங்கிறான்.
ஏன் திமுங்களா என்ன சா ஊர்வலமா போற? கொஞ்சம் வேகமா தான் போயேன்.
அது என்னன்னு தெரியல. நம்ம வண்டி ஓட்டும்போது இருக்கிற கான்ஃபிடென்ட்டு நம்ம ஃப்ரெண்டு ஓட்டும்போது நமக்கு வர மாட்டேங்குது. அது எனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனையா இல்லை எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்குதான்னு தெரியலை.
ஓ, இந்த நாயை நம்பி எப்படி உட்கார்றது?
அவனை அவனை மிந்துறான் அவன், அவனை ஓட்ட முடி டிரைவர்.
நம்ம ஸ்டார்டிங்கில் வரும்போதே சொன்னோம் பார்த்தீங்களா, இங்கே குரங்குகள் வந்து நிறையா இருக்குன்னு. இங்கே பாருங்கள், நம்ம ரோடை கிராஸ் பண்ணும்போதே பாருங்கள், நிறையா குரங்குகள் வந்து ரோடை கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இடத்துலலாம் கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்க. ஏன்னா குரங்குகள் வந்து கொஞ்சம் நிறையா குரங்குகள் வந்து வரும்போதே அடிபட்டு இருந்துச்சு. இந்த காருக்காரங்க லாரிக்காரங்க போகும்போது அடித்து போட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. நிறைய குரங்குகள் வந்து அடிபட்டு ரோட்லேயே கிடந்துச்சு. அது ரொம்ப பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோதான், நம்மளும் கொஞ்சம் ஸ்பீடாக தான் வந்தோம். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே மேலே போகும்போது கொஞ்சம் லேட்டான மாதிரி இருந்தது. ஆனால் ரிட்டன் கீழே இறங்குறது வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வந்ததுனால சீக்கிரமாகவே கீழே ரீச் ஆகிட்டோம். இன்னும் ஒரு இருபது பெண்டு தான் பேலன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், கொஞ்சம் நெருக்கி வந்தாச்சு கீழே.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
திரும்பவும் ஒரு சம்பவம் அதே மாதிரி முடிச்சு விட்டானுங்க போங்க.
ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஒரு பெண்டில் பயந்தா பரவாயில்ல, ஒவ்வொரு பெண்டுலையும் இதே மாதிரி ஒவ்வொருத்தனா வந்து பயமுறுத்தினா என்ன பண்ணுறது? அவ்வளோ இடம் கிடக்குது, அதெல்லாம் விட்டுட்டு ரைட்டில் வந்து ஏறுறாரு. அவ்வளோ இதில் ஏதோ புதருக்குள்ளே வந்து ஏதோ கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரி ஒளிஞ்சிக்கிட்டு வந்து பயமுறுத்துறாரு. சரி, ஏன்னா ரெஸ்ட் எடுக்கலாம்னு நிறுத்தலான்னு பார்த்தா அந்த குரங்கு வேறு, இது வேறு வந்து நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
ஓகே, அவ்வளோதான், அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஏன்னா நான் ரொம்ப நேரமும் நிற்க முடியல, நிறையா குரங்கா வந்துக்கிட்டு எல்லாம் பேக்கை பிடிச்சி இழுத்துக்கிட்டே தெரியுது. மற்றவங்களாம் உட்காந்துருக்கானுங்க, அவனுங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது. நான் பேக்கில் ரெண்டு பழைய ட்ரெஸ்ஸு தான் வச்சுருக்கிறேன், அதுக்கு வந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு தெரியுது நம்மளை. இனிமேல் எங்கனையுமே நிற்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சு. ஸ்ட்ரைட்டாக கீழே தான் போகிறோம், கீழே போய் தான் நிற்கிறோம்.
ஐயோ புள்ளைய அப்பயே சொன்னையா போவாதடா.
மேலே ஸ்டார்டிங்லேருந்து இறங்கும் போது தான் பார்த்தீங்கன்னா பெண்டெல்லாம் ரொம்ப பக்கத்து பக்கத்தில் எப்படின்னா ஒவ்வொரு டேர்னிங்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன கேப் தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைட்டாகவும் இருக்குது, ரொம்ப ஏற்றம் இறக்கமாகவும் இருக்குது. அதே மாதிரி கீழே வந்துட்டிங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது, ரொம்ப சராசரி ரோடு மாதிரி தான் இருக்குது. ஒரு சில இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் மேடாக கொஞ்சம் இறக்கமாக பள்ளமாக அப்படி இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நார்மல் ரோடு மாதிரி தான் இருக்குது இங்கிட்டு கீழே வர வர. உங்களுக்கு வந்து நீங்கள் எத்தனாவது பெண்டில் இருக்கீங்க அப்படின்னு தெரியணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்டுலேயுமே வளைவில் வந்து நம்பர் எழுதி போட்டிருக்காங்க. அந்த பெண்டோட நம்பர் வந்து அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆக்சிலேட்டருங்கிறது ஊறுகா மாதிரி, பிரேக்கு தண்ணி மாதிரி, எப்ப தேவையோ அப்பதான் குடிக்கணும் தண்ணி.
நம்ம மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்துட்டு சீக்கிரமாக போனதுனால என்னன்னு தெரியலை, ஆனால் இவ்வளோ வண்டி வரவே இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நம்ம போகும்போது நல்லா ஜாலியாக ஃப்ரீயாக போய்கிட்டு இருந்தோம், அப்போதைக்கு ஒன்றுமே தெரியலை. ஆனால் கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டி வருது. ரொம்ப எப்படின்னா ஃபாரஸ்ட்லேயே டிராஃபிக்காக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. சில இடத்துலலாம் வீடியோவே எடுக்க முடியல, அந்தளவுக்கு வண்டி வருது. அதனால் சரியாக வீடியோ கூட எடுக்க முடியல சில இடத்துலலாம். நம்ம அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட எல்லா பெண்டையுமே கிராஸ் பண்ணி வந்தாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு பெண்டு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை கிராஸ் பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான், நம்ம கொல்லிமலையை விட்டு கீழே போயிடுவோம். போன உடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். அந்த ட்ராவலுக்கு அதுக்கும் பாடி பெயின் பார்த்தீங்கன்னா ஓவர் ஆகிடுச்சு. ரொம்ப நேரம் உக்காந்துட்டே வரோம்ல, அதனால் அப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த வண்டியை பாருங்கள், எங்கே ஏறிக்கிட்டு வரான் பாருங்கள்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இங்கே மலைக்கு மேலே போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வர்றதுக்கு நல்லா செம்ம ஹாப்பியாக இருக்குது. நல்லா எப்படின்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான பிளேஸ்னே சொல்லலாம். அதே மாதிரி கீழே இறங்கி வாரதுலேயும் அவ்வளோ ஜாலியாகவும் இருக்குது. நீங்கள் இங்கே riding வரணும் அப்படின்னா கொல்லிமலைக்கு வர்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் காரில் வர்றது இந்த மாதிரி இதெல்லாம் செட்டே ஆகாது சுத்தமாக. நீங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி நல்லா பைக்கில் வாங்க, அதுதான் நல்லா வேறு லெவலில் இருக்குது. பைக் riding பண்ணுறதுக்கு தான் அந்த hills இல் வந்து இந்த எழுபது ஹேர் பெண்டு வந்துட்டு செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. பைக்கில் வர்றது தான் அங்கே நல்லாயிருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த பிளேஸ் தான் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் செக் போஸ்ட்டு. இங்கே வந்துட்டு செக் பண்ணுவாங்க. சில பேர் செக் பண்ணுறாங்க, சில பேர் செக் பண்ணாமல் விட்டுறாங்க. இது போகும்போது காமிக்க முடியல இந்த இடத்த. அதனால் அங்கே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல இந்த இடத்த. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே கீழே வந்தாச்சு. அடுத்தது நம்ம ஃப்ரெண்டோட மேரேஜில் மீட் பண்ணலாம்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.